மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம் அதனை வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று போராட்டத்தை தொடர்ந்து நடத்திடும் நடத்திடும் என்ற உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் யாருடைய காலிலேயே போய் விழுந்து பதவியை பெற்றீர்களே ஏ கவர்னத்திலே போய் மன்றாட முடியாதா காலிலே விட வேண்டாம் அழுத்தப்படுத்தமாக கேட்க முடியாதா அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்து இருப்பதற்கு நியாயமா நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும் நமக்கு தலைவருக்கு தெரியும் அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது

தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்கே நீட் நடக்காது நீட்டை மாத்த முடியாது வந்துருச்சு இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று கேள்விகள் இடலாம் இது தமிழ்நாடு எந்த சரித்திரத்தையும் நீங்க போட்ட மனு நீதி சாஸ்திரத்தையே மாற்றி காட்டிய தமிழ்நாட்டில் எங்களால நீட்டை மாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீட் தேர்வுல விளக்க பெரிய முடியும் வர முடியலன்னா இன்னும் மாணவன் எழுதுறதுக்கு காப்பி அடிக்கிறதாலும் உருவமா இல்லையா நாங்க மந்திரியா இருந்தோம் கண்டிப்பா செய்வோம் நீ பீகார்ல காப்பி அடிக்கிறீங்க மத்திய பிரதேசல காப்பி அடிக்கிறீங்க தொடர்ந்து விட்டு எல்லாம் எடுக்கிறீங்க அப்புறம் தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க உத்தம சீலர்களா எவ்வளவு நாளைக்கு